எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விநாசத்திற்கு முன் நமக்கு தேவையான ராஜயோகிகள் வந்து விடுவார்களா? பாருங்களேன், இப்படி ஒரு ஆத்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ராஜயோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் இப்போ சங்கமத்தில் இருக்கோம். சங்கமன்றது கலியுகத்தில் ஒரு நூறு வருஷம், ஓகேவா? Nineteen thirty six to two thousand thirty six வந்து சங்கமம். நம்ம இந்த வீடியோ போடுறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் போடுறோம். இனி ஒரு பத்து வருஷம் இருக்குது. அதாவது தொண்ணூறு வருஷம் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. எதுக்கு? இந்த சங்கமத்தில். அந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் சொல்கிற அந்த முப்பத்தி மூணு கோடி ஆத்மாக்கள் இனியும் வரல, அது எங்கேயோ இருக்கு அந்த நம்பரு, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க. இனி ஒரு பத்து வருஷத்துல இந்த நம்பர்லாம் ஃபில் ஆகிடும்னு நினைக்கிறீங்களா? இது ப்ராக்டிக்கலாக நடக்கவே நடக்காது. அப்போது இன்னைக்கு வந்து அதோட நம்பர் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு நீங்களே நம்பரெல்லாம் ரிவைஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் ஒன்பது லட்சம் பேர் போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹம்பக்கு, இந்த நம்பர்லாம் வந்து ஒரு நீங்களாக ஃபேப்ரிகேட் பண்ணது அப்படி இப்படின்லாம் கருத்து சொல்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல நம்ம ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், ஆரம்பத்தில் சத்தியுகத்தில் முதல் நாளில் ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்கன்னு சொன்னது யார்? ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா. ஸோ it is final, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகேவா? அந்த சத்தியுகத்தில் முதல் நாளுன்றது லட்சுமி நாராயணன் திருமண நாள். அந்த டைமில் பூமியில் டெல்லியில், ஓகேவா, பரிஸ்தான்ற பேரில் இருக்கும். அங்கே இவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒன்பது லட்சம் பேர் இருக்கும். ஓகே, இதே திரேதாயுகத்தோட கடைசியில் முப்பத்தி மூணு கோடி பேர் வருவாங்க அப்படின்னா, இது ஒரு பக்தியிலே பாடல்லாம் இருக்குது. கோயிலெல்லாம் போனீங்கன்னா முப்பத்தி மூணு கோடி தேவதர்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் பூஜைலாம் நடக்குது. பரமாத்மா வாணியில் அந்த நம்பரை சொல்கிறார். ஓகேவா? ஸோ தொண்ணூறு வருஷம் ஆகியும் நமக்கு தேவையான ஃபிகர் பக்கத்துலேயே இல்லை. ஆனால் அடுத்த பத்து வருஷத்தில் மேஜிக்லாம் நடந்துருமா அப்படின்னு பாருங்களேன். ராஜயோகி எப்போ ஆக முடியும் அப்படின்னா, இந்த ஏழு நாள் கோர்ஸ் எடுக்கணும். அந்த ஏழு நாள் கோர்ஸ் வந்து இப்போ சென்டரில் எடுக்கிறது உத்தமம். நானெல்லாம் பா அண்ணா நகரில் தான் கிளாஸ் எடுத்தேன், அப்படி தான் நான் வந்தேன். இப்போ காலங்கள் எப்படி மாறி போச்சுன்னா ஆன்லைன் வந்துடுச்சு. இப்போ நிறைய பேர் ஆன்லைன்லேயே செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்துக்கிறாங்க, அவங்க சென்டர் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் அங்கீகரிக்கப்படுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூடியூப் வீடியோ பார்த்து நிறைய பேர் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்கள பல பேர், அதாவது சென்டர் பக்கமே போக முடியாது, ஏன்னா வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க ஊர் பக்கத்தில் அவங்க இருக்கிற இடத்துலேருந்து சுற்றி வட்டாரத்தில் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு சென்டரே கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் எங்கே போவாங்க? ஆனால் இவங்கெல்லாம் இப்போ மதுபன் போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம கிட்ட கேட்பாங்க, நம்ம ஒரு சகோதரிகிட்ட சொல்லுவோம், அந்த சகோதரி ஏற்பாடு பண்ணுவாங்க, இதெல்லாம் போயிட்டு வருவோம். ஸோ அவங்க எதிர்பார்க்குற அந்த ஸ்டாண்டர்டில் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, அமிர்த வேலை பண்ணுறாங்களா, வாணி படிக்கிறாங்களா, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண சேவை பண்ணுறாங்களா அப்படின்னு இங்கே சகோதரிக்கு ஓகேன்னு தோணும் போது ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனோட கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி ஆத்மாக்கள் போயிட்டு தான் வராங்க. வெறும் ஆன்லைனில் கற்றுக்கிட்டவங்க போயிட்டு தான் இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்க. சரியா? அப்போது இந்த மேஜிக்கல் ஃபிகர் இருக்குல்ல, அந்த தேர்ட்டி த்ரீ க்ரோர் எப்படி வரும் அப்படின்னு, இதோட எனிவே நான் சொல்ல போகிறது என்னோட சொந்த கருத்து. ஓகே, நான் கிளாரிஃபை பண்ண வேண்டியது என்னோட கடமை, அதனால சொல்லிடுறேன். என் பார்வையில், என்னுடைய பார்வையில் முப்பத்தி மூணு கோடி இண்டிவிஜுவல் ஹெட்டு நடிப்பை நடிப்பாங்க அப்படின்றது கிடையாது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்ல மாட்டேன். சத்தியுகத்தில் ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க ஆரம்பத்தில், ஓகேவா? ஸோ சத்தியுகத்தில் எட்டு பிரிவு, திரேதால பன்னெண்டு, சங்கமத்தில் ஒன்று, அப்படி இருபத்தொன்று பிரிவு ஒரு ஆத்மா எடுக்க முடியும், ஓகேவா? அப்போ இந்த ஒம்பது லட்சம் பேர் முதல் நாளே வர்றதுனால அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் இருபத்தொன்று பிரிவு எடுப்பாங்க. ஒம்பது லட்சம் பேருக்கும் அந்த கணக்கு தான். ஸோ ஒம்பது லட்சம் இன்ட்டு இருபத்தி ஒன்று, அது டோட்டல் என்ன வருதோ அதை தான் நீங்கள் முப்பத்தி மூணு கோடி மைனஸ் பண்ணோம், இத்தனை பிரிவு எடுத்திருப்பாங்கன்றது கணக்கு. ஒரே ஒருத்தர் நிறைய வாட்டி வராரு, இருபத்தொன்று வாட்டி வராரு, ஓகேவா? நெக்ஸ்ட் பிரிவு எடுங்களேன். நெக்ஸ்ட் பிரிவுனா இப்படி இதுவும் கால்குலேஷன் இப்படி ஈஸியாக வச்சுக்கோங்களேன். ஒன்பது லட்சம் பேர் ஆரம்பத்தில் இருக்காங்க. ஒன்பது லட்சத்தில் ஒருவேளை நாலரை லட்சம் ஆண்கள், நாலரை லட்சம் பெண்கள், இவங்க திருமண வயசுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ராக்டிக்கல் அது நடக்கவே நடக்காது. ஏன் நடக்காதுன்னா வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, எல்லாம் இது நம்ம ஈஸி கால்குலேஷன் எடுக்கிறோம். இவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறக்கும்? ஆளுக்கு ஒரு குழந்தை தான் இருக்க முடியும் சத்தியுகத்துலன்னு பரமாத்மா வாணியில் சொல்லிட்டப்போ அது ஃபைனல். அப்போ நாலரை லட்சம் குழந்தைங்க தான் வர முடியும். இப்போ அந்த நாலரை லட்சம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இந்த இருபத்தொன்று பிரிவு இல்லாமல் இருபது பேர், இந்த நாலரை லட்சம் பேரும் இருபது பேரும் எடுப்பாங்க. ஸோ நாலரை லட்சம் இன்ட்டு இருபது, இதை நீங்கள் அந்த முப்பத்தி மூணோட கழிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த பிரிவுன்னு ஒன்று இருக்கா? அப்படி பிரிவுகள் ஒன்று ஒன்றா குறையும். ஏன்னா இருபத்தொன்று இருபதாவும் பத்தொன்பதாவும் அப்படி குறையும் இல்லையா? ஆனால் இதோட எண்ணிக்கை அதுக்கப்புறம் ஜாஸ்தியாக வரும் இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தரும் ஃபர்ஸ்ட் பிரிவு எடுக்கிறோம், இருபத்தொன்று பிரிவு எடுப்போம், ரெண்டாவது பிரிவு எடுக்கிறோம், இருபது பிரிவு எடுப்போம், அடுத்தது பத்தொன்பது பிரிவு, அப்படி குறையுது இல்லையா? இந்த சம் டோட்டல் முப்பத்தி மூணு கோடி இருக்கலாம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. நம்மளோட பொதுவான புரிதல் என்னன்னா முப்பத்தி மூணு கோடி இண்டிவிஜுவலா சத்தியுகத்திலேருந்து திரேதாக வந்து போவாங்க அப்படின்றது நம்மளுடைய புரிதலா இருக்கு பொதுவா. அப்படி இருக்காது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் பதினாறு வருஷமா படிக்கிறேன். ஆனா பதினாறு வருஷத்துல வானிலை வந்து அந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி எங்கேயும் பரமாத்மா சொன்னது கிடையாது. அப்போ ஏன் நான் இப்படி கெஸ் பண்றேன் அப்படின்னா, எனக்கும் அந்த பத்து வருஷத்துல இந்த மாதிரி ஒரு ஃபிகர் வரும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. யோசிச்சு பார்த்தாலும் நம்பிக்கை இல்லை. அப்படி இந்த மாதிரி சம் டோட்டல் வந்தாதான் முப்பத்தி மூணு கோடி பேர் வரும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான புரிதல். ஓகேவா? நான் கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது. கடைசி மினிட்ல எட்நூறு கோடி பேருக்கு மெசேஜ் போகுது இல்லையா? இப்போ நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோ வந்து பதினாறு கிளாஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? ஒரு ஒரு கிளாஸும் ஹாஃப் அன் ஹவர் அப்படி பார்த்தா எட்டு மணி நேரத்துக்கான கண்டென்ட் இருக்கு. அதாவது ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கடைசி விநாச காலகட்டத்தில் ஐயோ நான் இது கற்றுக்கலையே, நானும் கற்றுக்கிட்டா தான் தேவதையாக முடியும்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து கடைசி ஒரு வாரம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு மணி நேரம் ஒரே ஸ்ட்ரெச்சில் உட்காந்து கேட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனும் ராஜயோகி தான். ஏன்னா ஏற்கனவே ராஜயோகி ஆனவங்க ஆன்லைனில் கற்றுக்கிட்டவங்க இப்படி தான் கற்றுக்கிட்டாங்க, இவங்களும் இப்படி தான் கற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நமக்கு தேவையான முப்பத்தி மூணு கோடி பேர் டக்கு டக்கு டக்குன்னு கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ முப்பத்தி மூணு கோடி கணக்கு வந்துடும். ஆனால் ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது. ப்ராக்டிக்கல்னா என்ன சொல்கிறேன், இப்போ சாதாரண ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன் எக்ஸாம்பிளுக்கு, ஆரம்ப நாளில் ஒன்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி இருக்காங்கன்னா ஒரு நாலரை லட்சம் குழந்தைங்க தான் பிறக்க முடியும். கரெக்டா? இப்போ திரேதாயகத்தில் மொத்தம் பன்னிரெண்டு பிரிவு இருக்குது. பதினொன்றாவது பிரிவில் ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறேன்.
என்ன வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அஞ்சு கோடி பெண்கள், அஞ்சு கோடி ஆண்கள்னு வச்சுக்கோங்க. திருப்பி அதே கேல்குலேஷன். அப்போ அஞ்சு கோடி குழந்தைங்க தானே பிறக்க முடியும். அப்போ பத்து கோடி ப்ளஸ் அஞ்சு கோடி பதினஞ்சு கோடி தானே மொத்தமாகவே அவ்வளோ தானே வந்திருக்க முடியும். புரியுதுங்களா? இது கூட்டி கழிச்சாலும் இப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர திடீர்னு கடைசி பிறகு மட்டும் முப்பத்தி மூணு கோடி பேர் டமால்னு வந்துருவாங்க. திரேதாயுகத்தில் வந்து நீங்கள் ரெண்டு குழந்தை வச்சுக்கலாம், அது பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அஞ்சு கோடி சேர்ந்து பத்து கோடி உருவாக்கலாம். இப்படிலாம் தான் நடக்க முடியும். அப்படி பார்த்தா பத்து கோடி பேர் இருந்தாங்க நம்ம எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா இனி ஒரு பத்து கோடி வருவாங்க. கரெக்டாக? ஏன்னா ஆணும் பெண்ணும் பாதி பாதின்னு வச்சா, ஸோ இது இந்த கால்குலேஷன் பரமாத்மா ஒரு வாணியில் ரொம்ப பியூட்டிஃபுல் இதை பற்றி சொல்கிறாரு. அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க, நீங்கள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் எடுக்காத, இதுலலாம் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாத, ஏற்கனவே டிசைன் ட்ராமா இது ரொம்ப பர்ஃபெக்டாக ஓடுது, எல்லாம் கரெக்டாக பார்த்துக்குவோம், நீங்கள் வந்து இது இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னு யோசிச்சு மண்டை உடைக்க வேண்டியது இல்லைன்னு கிளாரிட்டி கொடுத்துருக்கிறார். ஆனால் எனக்கு மனசில் பட்டது இப்படி தான் தோணுது. ஸோ இந்த முப்பத்தி மூணு கோடின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து சத்தியுகத்தில் முதல் நாள்லேருந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முப்பத்தி மூணு கோடின்றதுல எப்படின்னா நானே இருபத்தொன்று வாட்டி வருவேன் அப்படிதான் அதுக்கு அர்த்தம். முப்பத்தி மூணு கோடியில் இருபத்தொன்று மைனஸ் பண்ணணும், ஒருத்தனை மைனஸ் பண்ணக்கூடாது, என்னையும் நானே இருபத்தொன்று வாட்டி வர மாதிரி கணக்கு. அப்போ ஒம்பது லட்சம் பேரும் இருபத்தொன்று வாட்டி வருவாங்க. அப்போ அப்படி முப்பத்தி மூணு கோடியில நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு வரணும். ஸோ நம்பர் ஆஃப் ஹெட்டு வந்து முப்பத்தி மூணு கோடியாக இருக்காது. ஒருத்தரே நிறைய பேர் பிரிவு எடுப்பார். இருபத்தொன்று பிரிவு எடுக்கிறோம், இருபத்தொன்று பிரிவு எடுப்பாங்க, இருபது பிரிவு எடுக்கும், இருபது பிரிவு எடுப்பாங்க. அப்படி எல்லாம் போட்டு சம் டோட்டலாக வர்றது முப்பத்தி மூணு கோடி பேராக இருக்கலாம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. சரியா? ஸோ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தில் இந்த சேவை பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, கண்ணாமுனான்னு பண்ணுறாங்க. இப்போ வர எக்ஸாம்பிள் நான் வந்து இதெல்லாம் பார்க்குறேன், இந்த வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணுறாங்க, ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க, ரொம்ப பிரமாதம். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் நம்ம போடுறது வந்து ஜஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன்லாம் போடுறோம். அதுவே வந்து ஒரு தம்பி தான் பண்ணுறாரு பெங்களூர்லேருந்து. அந்த தம்பி பண்ணுறது பார்த்தீங்கன்னாவே அதுவே ஹாலிவுட் லெவலில் இருக்குது, நம்மளே மெச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் சாதாரணமாக வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுற வீடியோஸ் இருக்குது பாருங்கள், ராஜயோகிகள் கிரியேட் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது, சூப்பராக பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன, நிறைய பேர் சேவை பெரிய லெவலில் பண்ணுறாங்க. நம்ம ஒருத்தர் கிடையாது, அது ஒரு பத்து பேர் கிடையாது, இப்போ ஆயிரக்கணக்கில் பண்ணுறாங்க. அப்போது இது காட்டு தீ மாதிரி போகும்ல. அப்போ அதனால் நிறைய பேர் வருவாங்கல்ல நாலேஜில். இப்போ பாருங்க, துக்கத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் உலகம். அப்போ அமைதி எங்கே கிடைக்கும்னு நினச்சி தேடினே இருக்காங்கல்ல. டகால இங்கே வந்து போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த சிவராத்திரிக்காக சிவனும் நானும் ப்ரோக்ராம்லேயே என்னென்னா ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க, ஒரு ஹாலில் வராங்க, மக்கள் வந்து உட்காருவாங்க, ஒரு பாபா லைட் இருக்கும், பாபாவே பேசுகிற மாதிரி ஆடியோலாம் கொடுக்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அது வந்து ஒரு அங்கே ஒரு ப்ரெசன்ஸை கிரியேட் பண்ணுறாங்க, இறைவனை ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரெசன்ஸ். அங்கே மட்டும் அவங்க அமைதியை ஃபீல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கிடைக்கும். அதான் பியூட்டி. ஏன் கிடைக்கும்னா அந்த சக்தி கொடுக்குறது இப்போ இறைவன் தான், நம்ம உருவாக்கலைங்க. நம்மளால் அந்த ஆர்டிஃபிஷியலாக அதெல்லாம் கிரியேட் பண்ண முடியும். நம்மளால் என்ன ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ண முடியும்? அந்த லைட் வர வைக்கலாம், பேக்ரவுண்டில் ஆடியோ கொடுக்கலாம், இதெல்லாம் நம்ம கொடுக்க முடியும். ஆனால் அந்த அமைதியை ஃபீல் பண்ண வைக்கிறது யாரால பண்ண முடியும்னா பரமாத்மால மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கு அங்கே இருக்கிற நாலு சகோதரிகள் சகோதரர்கள்லாம் உட்காந்து யோகா கூட்டு யோகாலாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பரமாத்மாவோட ப்ரெசன்ஸ் வரும்போது அங்கே இருக்கிற எல்லாருமே அங்கே அந்த ரூமை விட்டு வெளியே போகும்போது பயங்கர நிறைவாக வெளியே போவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண டகால்னு ஒரு கோர்ஸ் எடுக்கணும்னு நினைப்பாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு கிராஷ் கோர்ஸ் மாதிரி ஒன்று வைப்பாங்க. அதுக்கப்புறம் சென்டருக்கு வாங்கன்னுவாங்க. அது சென்டருக்கு வருவாங்க, செவன் டேஸ் கோர்ஸ் முடிப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜயோகி ஆயிடுவாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சிஸ்டம் இது. இப்படி தான் எல்லா சிவராத்திரிக்கும் பிரம்ம இதாக பண்ணுறாங்க, விமர்சையாக பண்ணுறாங்க. இப்போது இது ஒரு சயின்ஸ் பயங்கரமாக யூஸ் பண்ணி நல்ல லெவலில் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இதெல்லாம் தேவை, காலத்தின் கட்டாயம் கண்டிப்பாக தேவை, பெரிய லெவலில் பண்ணும். ஸோ நம்ம எல்லாருமே வந்து இதை ப்ரொமோட் பண்ணணும். இப்போ நான் யூடியூப்ல இப்போ சொல்கிறேன்னா அதனால் நிறைய பேர் கேள்விப்படுவாங்களா, அந்தந்த ஊரில் எங்கேடா இந்த மாதிரி சிவனும் நானும் ப்ரோக்ராம் நடக்குதுன்னு தேடுவாங்களா, அதனால் போவாங்களா, அனுபவம் பண்ணுவாங்களா, ராஜயோகி ஆவாங்களா, சந்தோஷம். சரியா? ஸோ இவங்க சொன்னதில் ஒரு ஆன்சர் இருக்குது. என்ன ஆன்சர்னா முப்பத்தி மூணு கோடின்றது இப்படி தான் வரும்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. திரும்பி சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து. ஓகேவா? ப்ராக்டிக்கலாக ஒரு ஒரு சிங்கிள் ஹெட்டாக அப்படி முப்பத்தி மூணு கோடி இருக்காதுன்றதும் என்னோட சொந்த கருத்து தான். இது சொல்ல வேண்டியது, கிளாரிஃபை பண்ண வேண்டியது என் கடமைன்றதை நான் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? நம்ம அதுக்கப்புறம் நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா உங்கள் தாட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து நிறைய அப்ளிகேஷன்லாம் பண்ணுறேன், சாஃப்ட்வேர்லாம் பண்ணுறேன், அதுபடி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, ஐ மீன் வேலை வாய்ப்புன்னு இல்லை, வருமானம் வர்றதுக்கான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தம்பி இருக்கிறாரு ராமேஸ்வரத்தில், அவருக்கு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஓகே, செல்வி ஹோம் ஸ்டேன்னு, Selvi hyphen home hyphen stay dot in, அதான் அவரோட வெப்சைட்டு. அதில் வந்து ரெஃபரல் பார்ட்னர் அப்படின்னு ஒரு லிங்க் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு இமெயிலில் ஒரு கூப்பன் கோடு வந்துடும். அது கூட ஒரு அட்டாச்மெண்ட்டாக அந்த செல்வி ஹோம் ஸ்டேவை பார்த்தீங்கன்னா ஒரு பேனர் வரும். அதில் வந்து உங்கள் கூப்பன் கோட் பிரிண்ட் ஆகி வரும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கூப்பன் கோடை உங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைங்க, ஃபேஸ்புக்கில் வைங்க, எல்லாத்துலேயும் வைங்க. உங்கள் ஃபேஸ்புக்கை பார்க்குறவங்க, வாட்ஸ்அப்பை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க யாராவது ராமேஸ்வரத்துக்கு போகிறாங்க, ஆனால் இதில் வந்து பத்து பேர் வரைக்கும் தங்க முடியும். அவங்க வந்து இந்த சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூப்பன் கோடுன்னு உங்களோட இருக்க கூப்பன் கோடை அதை என்டர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு two fifty rupees per day discount கிடைக்கும். யாருக்கு? புக் பண்ணுறவங்களுக்கு. அவங்க போய் அங்கே தங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருக்கீங்களா உங்கள் ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி, உங்கள் பேர்லாம் கொடுத்துருக்காங்களா, உங்கள் ஃபோன் நம்பருக்கு அவங்க ஜிபேவாக two fifty rupees per day கொடுப்பாங்க. இவங்க சப்போஸ் இவங்க அஞ்சு நாள் தங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா கிடைக்கும். உங்கள் வழியாக தான் போனாங்கன்றதுனால உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா கிடைக்கும். இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது மட்டும் பண்ணால் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வருமானம் வரும்னா வரவே வராது. ஒரு மாதத்தில் ஒரு ஆவரேஜாக முப்பது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது நாளும் நீங்கள் சொல்லி தான் ரெஜிஸ்ட்ரி ஆனாலும் முப்பது இன்ட்டு இருநூத்தம்பது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் கிடைக்கும். இது ப்ராக்டிக்கலாக அப்படி நடக்க போகிறது இல்லை. எல்லாமே உங்கள் வழியாக புக்கிங் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேட்டஸை வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது நாள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் சுற்று வட்டாரங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ராமேஸ்வரம் போகிறதுனா இவர் கேட்டால் ஒரு டிஸ்கவுண்ட் கோட் கிடைக்கும்னு. அவங்க என்னைக்கு போகிறாங்களோ அன்றைக்கி ஞாபகம் வச்சு உங்களை கூப்பிடுவாங்க. அன்றைக்கி பார்த்தேன் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தீங்க, நான் போக போகிறோம் ராமேஸ்வரத்துக்கு அப்படின்னா நீங்கள் டக்கான அந்த கோடை எடுத்து கொடுக்கலாம், அவங்க யூஸ் பண்ணலாம், அப்போ உங்களுக்கு பைசா வரும். இதே மாதிரி நான் நிறைய பேருக்கு செய்துட்ருக்கேன். அந்த ப்ரோ அந்த வந்து அப்ளிகேஷன் ரெடி ஆகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதுக்கான இது ப்ரோக்ராமில் ரெஃபரல் பார்ட்னராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு வருமானம் ஒன்றும் வரல. இது வருமானம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. ஓகே, இதில் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம். நீங்கள் பேனராக வைக்கிறதுனால அந்த கம்பெனி உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா தரப்போகிறது இல்லை. இது வழியாக ஒரு பிஸ்னஸ் உருவாகி யாராவது வந்து தங்கினாங்கன்னா கஸ்டமருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். சரியா? ஸோ இப்படி ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்க முடியுமான்னு பாருங்கள். உங்களுக்கு வருமானம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.